உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி dhanusu ராசி அன்பர்களுக்கு sani sukran சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, அதற்கான விவரங்கள் என்னன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச் dhanusu ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் மற்றும் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த dhanusu ராசி அன்பர்கள். இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் sani sukran serkai ஏற்படுது. அந்த சேர்க்கை வருகின்ற டிஸ் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் முப்பது நாட்கள் இருக்க போது. இந்த காலகட்டத்தில் dhanusu ராசி என்பவர்களுக்கு நீண்ட கால கழித்து, அதாவது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்தித்தவர்கள் இந்த dhanusu ராசி என்பவர்கள். வாழ்க்கையில் போராடி ஜெயிச்சிட்டு இருக்கீங்க. அந்த ஜெயிக்கிறதும் பார்த்திங்கன்னா நான் இந்த லெவலுக்கு தான் வந்திருக்கேன், இன்னும் நான் நிறைய எனக்கு வாய்ப்புகள் போயிடுச்சு, நான் நிறைய கஷ்டப்பட்டேன், நிறைய கடன் வாங்கி என்னை நிறைய பேர் ஏமாற்றிட்டாங்க, நான் கடன் வாங்கி கட்ட முடியாமல் இருக்கேன், அதனால் நிறைய சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் நிறைய வாழ்க்கையில் வெற்றி வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த க பதிவை கண்டிப்பாக பா கண்டிப்பாக பாருங்கள். அவங்களுக்கான பதிவு தான் இது. இந்த dhanusu ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் நம்ம பார்த்தோம், moolam, pooradam, uthradamனு பார்த்தோம். இந்த நட்சத்திர அன்பர்கள் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்களை அடையக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டம் தான் இந்த முப்பது நாட்கள். ரொம்ப முக்கியமான முப்பது நாட்கள். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய பதினோராம் அதிபதி மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவானுடன் ஆட்சி வலுப்பெற்று மூலத்திரிகோண பலம் பெற்று சேர்ந்திருக்கார். ரொம்ப முக்கியமான கிரக சேர்க்கை இது. உங்கள் வாழ்க்கையில் முப்பது வருஷத்துக்கும் அதுக்கப்புறம், அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கோம், அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இது. இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கையாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த sukran சொல்லக்கூடியவரே பணத்தை பொருளை கொடுக்கக்கூடியவர்கள். இந்த dhanusu ராசி என்பவர்கள் என்னன்னா, பணம் தான் சார் என்னை ஏமாத்துச்சு, பணம் தான் என்னை அவமானப்படுத்துச்சு, பணம் தான் என்னை அசிங்கப்படுத்துச்சு, நான் எப்படி சம்பாரிச்சே தீருவேன்னு சொல்லி வாழ்க்கையில பல தியாகங்களை செய்து வாழ்க்கையில முன்னேறிட்டு வரீங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அது நீங்கள் வேலை செய்யுங்க, தொழில் பண்ணுங்க, என்ன நிலையில இருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கான ஒரு நேரமாக இருக்குது, உங்களுக்கான வாய்ப்புள்ள நேரமாக இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரு முக்கிய முக்கியமான மாற்றம் இருக்குது. நீங்கள் ஒரு வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான நேரமாக இருக்குது, வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான நேரமாக இருக்குது, இல்லை வேலையில் இருக்கீங்க அங்கேயே உங்களுக்கு ஒரு பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த விருச்சக dhanusu ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த இடம் அது மாதிரி இடம், மூணாம் இடம் சொல்லக்கூடிய தைரிய வீரியஸ்தானம், முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நேரம். உங்களுடைய முயற்சி நிறைய போட்டிருக்கீங்க, அதெல்லாம் வெற்றி அடையல. அந்த வெற்றியை அடையக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டம் தான் இந்த நாட்கள். பார்த்தீங்கன்னா தொழிலில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சி பண்ணேன் சார், ஆனால் என்னுடைய பா இது வந்து பார்த்தீங்கன்னா குரோத் வந்து கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்னும் நிறைய ஃபாலோஅப்ஸ்லாம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குரோத் வந்து பெரிய லெவலில் இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்க, அது ஆர்டராக கன்வெர்ட் ஆகலை, ஃபாலோ பண்ணுறேன் சார் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதெல்லாம் ஆர்டராக கன்வெர்ட் ஆகும். அதே போல் இந்த முப்பது நாட்களில் நீங்கள் கொடுக்கக்கூடிய கொட்டேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் வச்சு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வரும். ஏன்னா இந்த லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல இருக்காரு. அதனால இந்த காலகட்டத்தில் லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய நேரம். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா தனுசு ராசியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த பதிவு முக்கியம். பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப நேர்மையா நியாயமா இருக்கணுன்றதுக்காக ப்ராஃபிட்டை கம்மியா வைக்கிறீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துட்டு இருக்கு. அதுவே உங்களுடைய செலவு அதிகமா இருக்குன்னா லாபம் கம்மியாயிடுது. அதனால ப்ராஃபிட் மார்ஜினை அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னாவே அதற்கான ஆரம்பம் இந்த முப்பது நாட்கள். அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்கள்ல நிறைய லாபம் வரும். நீங்களே புரிஞ்சுப்பீங்க, ஓ நம்ம தான் கம்மியாக ச சப்ளை பண்ணியிருக்கோம் இந்த பொருளை, நம்ம தான் கம்மியாக அந்த கொட்டேஷன் கொடுத்துருக்கோம்னு யோசிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது அதில் ஒரு முன்னேற்றம் வந்து அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீர்ந்து மெயினாக பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சு காட்டுவேன்னு சொல்லி சம்பாதிச்சு காட்டக்கூடிய ஒரு நேரமாக ஆரம்ப நேரமாக இருக்க போது ரொம்ப முக்கியம் அதுதான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த இந்த ஒரு முப்பது நாட்கள் நல்லா பயன்படுத்திங்க, கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்க போகுது. அதே போல் தனுசு ராசியில் இருக்கீங்க, ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, ஒரு டெக்ஸ்டைலில் இருக்கீங்க, உணவு சார்ந்த தொழிலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் மிகப்பெரிய வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய நேரம். அந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, முயற்சி பண்ணி நீங்கள் தக்க வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், வருங்காலத்தில் நிறைய பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. அதே போல் யாரெல்லாம் தனுசு ராசியில் இருக்கீங்க, ரியல் எஸ்டேட்டில் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் லேண்டு இடம் விற்கும், உங்களுடைய ப்ராஜெக்ட் எல்லாம் அடுத்த நிலைக்கு வரும். நீங்கள் நிறைய இடத்த வாங்கி விற்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும், நிறைய கமிஷன்ஸ் வர்றதுக்கான நேரமாக இருக்குது. நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனில் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கான நேரம். ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் டெண்டரில் இருக்கீங்க, அந்த டெண்டர்ஸ்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய நேரம். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. நீங்கள் தான் இதை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போறீங்கன்னு இருக்கு. அதற்கான முயற்சிகளை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். நீ எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, அந்த ஃபீல்டை நம்ம அடுத்த நிலைக்கு என்ன பண்ணலாம், என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம், அதில் நம்ம எப்படிலாம் நம்ம அடுத்த நிலைக்கு போகிறதுன்னு யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்த முப்பது நாள் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த முப்பது நாட்கள் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான ஒரு நேரம். இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும், வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும். எங்கே சார் கடனில் இருக்கோம், அதுக்கப்புறம் எங்கே சார் வாங்குறதுன்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணால் கிடச்சிரும்.
ஒரு இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, இல்லை நீங்கள் நாலு பேரோட ஃப்ரெண்டு கூட போவீங்க, வே அவர் வீடு வாங்குறதுக்காக போவீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த வீடு பிடிச்சி வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலைகள்லாம் வேணும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். உங்களுக்கு முக்கியமாக என்னென்னா உங்களுடைய குடும்பத்தாரை இப்போ ஹெல்ப் பண்ணுவாங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் பட்ட கஷ்டங்களை அவங்க பார்த்துட்டாங்க, அந்த நேரம் அவங்களும் ஹெல்ப் பண்ண முடியாதனால தான் பிரச்சனை. அதனால சில மனசு கருத்து வேறுபாடெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் மறந்து அவங்க மூலியமாக நிறைய உதவிகள், உற்றார் உணவு உறவினர்கள் மூலமாக நிறைய உதவிகள், ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏழரை சனி காலகட்டத்தில் இருந்திருக்கும். அவங்கெல்லாம் இப்போ நடுவில் உங்களை பார்த்து செஞ்சு பழகிட்டு இருக்காங்க. அவங்க மூலியமாக உதவிகள் நிறைய கிடைக்கக்கூடிய நேரம், அவங்க மூலியமாக நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம், அவங்க மூலியமாக பிஸ்னஸில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமணத்தில் சண்டை சச்சரவுனால பிரிஞ்சிருக்கீங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து வாழ்றதுக்கான நேரம். அந்த முயற்சிகள் செஞ்சீங்கன்னா சேர்ந்து வாழ்றதுக்கான சூழ்நிலை உண்டு. இல்லை சார் டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த முப்பது நாட்கள் இருக்க போது. அதே போல் இல்லை சார் முதல் கல்யாணமே நடக்கலை எனக்கு, நானே லேட்டாக தான் பார்க்க ஆரம்பித்தேன், லைஃப்பில் நான் செட்டில் ஆகலை, லேட்டாக தான் பார்க்குறேன், இதுவும் லேட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு வருஷமாக பொண்ணு பார்த்துட்ருக்கோம், அஞ்சு வருஷமாக பையன் பார்த்துட்ருக்கோம், என் பொண்ணு கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த முப்பது நாட்களில் கண்டிப்பாக ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் முயற்சி பண்ணணும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த முப்பது நாள் நீங்கள் எதில் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, முயற்சிகளை அதிகப்படுத்தணும். ஏன்னா இந்த முயற்சி ஸ்தானத்தில் லாபாதிபதி இருக்கும்போது முயற்சி பண்ணாதான் கிடைக்கும். அது நீங்கள் சின்ன துரும்ப கூட எடுத்து போடணும், போட்டாதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் இருக்குது, அதை நான் வச்சுக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கீங்க, வேலை இல்லாமல் இருக்கீங்க, தொழில் இல்லாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வேற ஒரு இடத்துக்கு மாற்றுறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க. நிறைய தனுசு ராசி என்பதுனா ரொம்ப சென்டிமெண்ட்டாக என்ன பண்ணுவீங்க, நான் ஒரு வீடு வாங்கிட்டேன் சார், நான் இங்கேயே செட்டில் ஆகிறேன், அம்மா இங்கே இருக்காங்க, மனைவி இங்கே கூட இருக்கேன், குழந்தைங்க இங்கே படிச்சுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி சென்டிமெண்டலாக சில விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு நீங்கள் வேலை இழப்பை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க, வேலையில பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக வரக்கூடிய இந்த முப்பது நாட்களில் இடம் மாற்றத்தை நோக்கி நகர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கேயே பக்கத்துலேயே வேற ஒரு ஊரில் வேலை கிடைச்சிரும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதற்கான முயற்சிகளை இந்த தனுசு ராசியர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் நீங்கள் அங்கே ஒரு வீடு வாங்கிருக்கீங்க, வீடு விற்க முடியல, அதெல்லாம் விற்று அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகவும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்குது. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்கள் முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான முப்பது நாட்கள் காத்துட்டு இருக்கு. அதற்கான பணியை மட்டும் செஞ்சீங்கன்னா போதுமானது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தா போல தசாபுத்தி தந்தா போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த மூணு திசையில் நிறைய பிரச்சனை சந்திப்பீங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் செவ்வாயில் நிறைய பேர் கடனும் பிரச்சனையும் சந்திச்சிருக்கீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்து யோசித்து செஞ்சுக்கிட்டுனா சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.